வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தில தீய கீழே விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளகுறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்துருக்காங்க ஆற ஒத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யாரா யாரா எழுத்தாளரா வர்மியா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தான் என்னோட வேலை இந்த சமூகத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கிட்ட இருக்கே இருட்டுல பூரா பல்பட்டு வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனேங்கிற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருக்கு சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தரும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்க எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி பதினெட்டு வயசு வரைக்கும் கட்டவரில் பதினெட்டு வயசு தலைவர் கட்டவரில் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பொதுமக்களை பார்த்து பொதுமக்களை பார்த்து அதை நவீன அதை நவீனப்படுத்தி சூப்பர் சொல்லி சூப்பர் சொல்லி அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சூப்பர் சொல்லி சூப்பர் சொல்லி அதை விட செல்லமா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எங்க தலைவர் அதை பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டார் எங்க தலைவர் ஏத்துக்கிட்டாரு இதாங்க நடந்த உண்மை

எல்லாரும் ஒரு நிமிஷம் இது எந்த நாட்டுடைய குட் இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாப்பி காபி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு கடைசிய ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாள நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இத சொன்னா நம்மள பைத்தியக்காரேன்னு சொல்றா ஹலோ இப்ப தானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் அவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாட்டு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாதவனா இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்தினாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ண பையா ஹலோ ஆ விக்கிற விக்கிறோம் தென் உனக்கு விக்கிறோம் வடை சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன்

பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விடவாச்சு ஜாக்கிரத வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் அண்ணன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவீங்க கேட்கறதுக்கு அதனால விபத பாரதியா டே பாய் கூட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டு தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா உட்காந்து பேசுவான் பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி எதை அந்த மகளிர் அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவேரி நீரை பத்தி பேசணும் தான் சார் அதை தான் தந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐய ஐயா பேச மாட்டேங்கிறேன் பேசாமே இருக்க மாட்டேங்கிறேன் என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் தெரிஞ்ச நாளிட்டு வந்திருக்கீங்க அவருக்கு ஏகப்பட்ட தோல் அதுல ஒரு ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்குச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியா வராத எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க அந்த நம்பர் பயப்படுங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க அத ஒரு பக்கமா நோட்ட அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றோம் ஓஹோ அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒன்னு தானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒன்னு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு ஏவல பண்ணு இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பேட்டை பக்கமே காவேரி கொண்டு வந்துறேன் சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிளெக்ட் பூதேவி உங்க அம்மாவை பார்க்கணுமா எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுற

கலப்படம் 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 எங்கும் கலப்படம் எதிரும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க தீயணைப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குடிக்கிறாங்களே ஒரு வீடு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக நாம போய் அணைக்க கூடாது சட்டம் இடம் கொடுக்காது கூட்டி போயிட்டாங்க